சென்னை அமைந்தகரையிலேருந்து இந்த கோபி அவங்க வந்தாங்க. அப்புறம் இந்த கட்டை தான் இப்போ சரி பண்ண போகுது. அவங்க மூட்டையோட எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த மூட்டை இப்போ கழட்டுறாங்க. மூட்டை கழட்டிட்டு அப்புறம் அதை வெயிட்லாம் பார்த்துட்டு அந்த வெயிட் எவ்வளோ கம்மி பண்ணணும் போகணுன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சென்னையிலேருந்து அமைந்தகரை கோபி அவர்கள். மூட்டை கழட்டிட்டாங்க பாருங்க. இந்த வாவட்டம் பாருங்கள். இந்த வளர்ந்த வாவட்டம் எப்படி இருக்கு பாருங்கள். தொப்பி வாவட்டம் மாதிரியே இருக்கும். இது இப்போ தட்டுலாம் எப்படி படிஞ்சுதா? நல்லா படிஞ்சுதா? கொஞ்சம் இதாக இருந்ததா தட்டு உங்களுக்கு?
நார்மலாக தான் இருந்துச்சு.
நார்மலாக இருந்தது. இப்போ இந்த வளர்ந்த வாவட்டத்தை சரி பண்ணோம். அப்படி இந்த கட்டையை திருப்புங்க, திருப்பி வைங்க.